கிருஷ்ணன் சின்ன கண்ணனாக சாந்தோபனி முனிவரின் ஆசிரமத்தில் குருகுல வாசம் செய்த காலத்தில் அவரது பிரியத்துக்கு உரிய நண்பனாக இருந்தவன் சுதாமன். குருகுல வாசம் முடிந்த பின் குடும்ப வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தான் சுதாமன். சுசிலையை அவன் கரம் பிடித்தான். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று எல்லோரும் வாழ்த்தினாலும் சந்தானம் பேறு மட்டுமே அவனுடைய வாழ்க்கையில் நிறைந்திருந்தது. ஒரு நாள், உங்களுடன் குருகுலத்தில் படித்த கிருஷ்ணன் துவாரகைக்கே ராஜாவாக இருக்கிறாராமே, அவரிடம் சென்று ஏதாவது உதவி கேட்கக்கூடாதா என்றாள் சுசிலை. அருள் வேண்டி துதிக்க வேண்டிய பகவானிடம் பொருள் கேட்க சொல்வது நியாயமா என்று பதிலுக்கு கேட்டான் சுதாமன். நீங்க எதுவும் கேட்க வேண்டாம், துவாரகைக்கு சென்று அவரை பாருங்கள், அவரே புரிந்து கொள்வார் என்றாள். மனைவியின் சொல்லை மறுக்க முடியாமல் புறப்பட்டார் சுதாமன். வீட்டிலிருந்த கொஞ்ச அரிசியை குத்தி புடைத்து அவிலாக்கி ஒரு பழைய துண்டில் முடித்து கொடுத்து அனுப்பினாள் சுசிலை. மனைவி தந்த அவளோடு மாதவனை பார்க்க மனமுழுக்க ஆவலோடு புறப்பட்டான் குசேலர். குசேலர் துவாரை நோக்கி நடந்தபோது உச்சி வெயில் நேரம். பாதையின் இருபுறமே மரங்கள் செழிந்து வளர்ந்து வளர்ந்து இருந்ததால் நிழல் பரவி இருந்தது. ஆனால் குசேலர் நிழலில் நடக்காமல் உள்ளங்கால் சுட்டாலும் பரவாயில்லை என்று உச்சி வெயிலில் நடந்து போனார். காரணம், சின்ன சின்ன புழுக்கள் பூச்சிக்கள் எல்லாம் வெயில் வெயிலுக்கு பயந்து நிழலில் ஒதுங்கியிருக்கும். நாம் அங்கு நடந்தால் அவையெல்லாம் கால்பட்டு இறக்க நேரிடலாம் என்று குசேலர் நினைத்தார். பரதேசி கோலத்திலிருந்த குசேலரை பார்த்து வாயில் காவலன் அரண்மனைக்கு உள்ளே விடவில்லை. மாடியிலிருந்து பார்த்த மதுசூதனன் தன் நண்பன் வந்திருப்பதை அறிந்து ஓடோடி வந்து அவருக்கு உரிய மரியாதை செஞ்சு அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றார். அன்பு நண்பனை அரியணைக்கு சமமான ஆசனத்தில் அமர்த்தி தன்னை பார்க்க வரும்போது வழியில் சின்ன சின்ன உயிர்களெல்லாம் உயர்வாக மதித்து அவற்றை மிதிக்காமல் இருக்க உச்சி வெயிலில் பாதம் சுட்டெரிக்க நடந்து வந்ததை தன் மனதுக்குள் காட்சியாக பார்த்தான் மாயவன். மனம் நெகிழ்ந்து போனார். எல்லோரும் பரந்தாமனின் பாதங்களை பற்றிட ஆசைப்பட அந்த பகவானே தன் பாசமிகு நண்பனின் பாதங்களை பிடித்து பதமாக அழுத்திவிட்டார். கோவிந்தன் ருக்மிணியை அழைத்து, வியர்க்கிறது பார், என் நண்பனுக்கு விசிறிவிடு என்றார். மறுக்காமல் செய்தாள் மாதவனின் மணவாட்டி. குசேலர் தன் குறையை எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் அந்த கோவிந்தனுக்கு தெரியாமலா இருக்கும்? குசேலனுடைய வறுமையை போக்க நினைத்த கோவிந்தன், எனக்கு கொண்டு வந்ததை தராமல் போகிறாயே, எனக்கு கொடு என்று கேட்டார். உடனே தன் மடியில் சொருகி வச்சிருந்த அவுலை எடுத்து கிருஷ்ணருக்கு கொடுத்தான் குசேலர். அந்த முடிச்சையை ஒவ்வொன்றாக பிரிக்கும் போது குசேலனுடைய வறுமை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிதுங்க. அந்த அவுலை எடுத்து அவர் வாயில் போடுறதுக்கு முன்னாண்ட அச்சயம் என்று கூறிவிட்டு ஒரு முறை இரண்டு முறை அப்படின்னு ரெண்டு முறை அந்த அவுலை எடுத்து வாயில் போட்டார். மூணாவது முறை அந்த அவுலை எடுத்து வாயில் போடும்போது ருக்மிணி கையை பிடித்து தடுத்து விட்டாங்க.
ஏன்னா அவருடைய மார்பில் இருக்கின்ற நாமும் அவரை விட்டு பிரிய நேரிடலாம் என்று நினைத்து அந்த மூணாவது பிடி அவலை கிருஷ்ண பகவான் சாப்பிடாம இருக்கிறதுக்காக அவருடைய கையை பிடித்து தடுத்து விட்டனர். கிருஷ்ண பகவான் குசேலரை பார்த்து விருந்து சாப்பிட்டு விட்டு தான் போக வேண்டும் என்று குசேலரிடம் கூறினார். இருபத்தேழு குழந்தைகளோடு மனைவியும் சேர்த்து இருபத்தெட்டு பேர் அங்கு வெறும் வயிற்றோடு இருக்கும்போது தனக்கு மட்டும் விருந்தா என நினைச்சிட்டு குசேலர் அதை மறுத்துவிட்டு ஊரை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஊரில் நடுவில் நம்ம வீடு தான் பழமையான வீடு இருக்குமே, ஆனால் அந்த வீடு காணுமே, அதே இடத்துல ஒரு புதிய மாளிகை இருக்கே. அவருக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. பசி மயக்கத்தில் நம்ம ஊரை மாற்றி என்ன வந்துட்டோமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தப்போ அந்த மாளிகையிலேருந்து ஒரு அம்மா வந்து பட்டு புடவை நகையோடு வெளியே வந்தாங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அவங்க தான் அவங்களுடைய மனைவி சுசீலை. அப்புறம்தான் குசேலை குசேலருக்கு புரிஞ்சது என்னென்னா, நம்ம அவ்வளோ சாப்பிடும்போது கிருஷ்ண பகவான் அச்சயம் சொல்லி ஒவ்வொரு வாயாக போடும்போது நம்ம வறுமையெல்லாம் நீங்கிச்சு அப்படின்னு நினச்சி கிருஷ்ண பகவானுடைய கருணையை எண்ணி ஆனந்த கண்ணீர் விட்டாருங்க. இந்த குசேலனுடைய கதையை படிப்பதனாலோ கேட்பதனாலோ நல்ல பலன் ஏற்படும். அதுவும் அட்சய திதி அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக குசேலருடைய புராணத்தை படிக்கணுங்க. நம்ம வாழ்விலும் நல்லது நடக்குங்க. அட்சய திதி அன்னைக்கு அவல் வச்சு சாமிக்கு படைப்பது நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.